Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العليم. وقال أيضا في مكان آخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال رسول الله صلى الله عليه وسلم: الصوم لي وأنا أجزي به، أو كما قال عليه الصلاة والسلام. வல்லவனை போற்றியும் வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலாத்தையும் சலாமையும் சொல்லியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய மாபெரும் கிருபை, அவன் சிறப்புக்குரிய மாதங்களையும் சிறப்புக்குரிய நாட்களையும் நமக்கு வாரி தந்து கொண்டே இருக்கின்றான். எதற்காக என்றால் அவனை நாம் வணங்க வேண்டும், அவனை நாம் எப்படியாவது நெருங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே அல்லாஹ் இதை செய்து கொண்டே வருகின்றான். அந்த அடிப்படையிலே இறைவன் பல கடமைகளையும் நமக்கு விதித்திருக்கிறான். அந்த கடமைகளையும் அதனுடைய நாட்களுக்கு ஏற்ப அதனுடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அதற்கு சிறப்புகளையும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அந்த அடிப்படையில் நாம் ரமலானை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலான் இருக்கிறதே, சௌம் நோன்பு, அதிலே கடமையாக்கப்பட்ட நோன்பு என்கிற வணக்கம் நம் அனைவருக்குமே கேடயமாக இருக்கிறது. எப்படி பாவங்களை விட்டு ஒரு மனிதன் தன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு மனிதனுக்கு போர்க்களத்திலே நின்று கொண்டு ஆயுதங்கள் எதுவுமே தன் மீது பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஷீல்டு என்று சொல்வார்களே, அந்த கவசத்தை அணிந்து கொண்டு ஒரு மனிதன் போர் செய்கிறான் என்கிற போது அவனுடைய உடலிலே எந்த விதமான வெட்டுக்காயங்களோ அல்லது உயிர் தியாகங்களோ ஏற்படாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதுபோலத்தான் மனிதன் பாவத்தை விட்டு தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த நோன்பை அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறான். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிற போது, உங்களுக்கு மட்டும் நோன்பு கடமை அல்ல, குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் உங்களுக்கு முன்னுள்ள அந்த உம்மத்தினர்களின் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதுபோல உங்கள் மீது கடமை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நோன்பு இருக்குதே, அது நம்ம மேல மட்டும் கடமையாக இருந்த ஒரு வணக்கம் அல்ல, காலம் காலமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வணக்கம்தான் நோன்பு. அதிலும் குறிப்பாக நம்முடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற இந்த ரமலான் இருக்கிறதே, எந்த உம்மத்திற்கும் அல்லாஹ் தராத ஒரு சிறப்பை அல்லாஹ் இந்த ரமலானுக்கு கொடுத்திருக்கிறான். ஹதீஸிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய விஷயத்தை சொல்வார்கள். அதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இன்னல் ஜன்னத, நிச்சயமாக சொர்க்கம், ல துனஜ்ஜது வ துஸய்யனு மினல் ஹவுலி இலல் ஹவுல். சொர்க்கம் இருக்கிறதே நல்லவர்களுக்காக இறைவன் படைத்த ஒரு இடம். அதுல நோவினைகள் என்று வார்த்தைக்கு கூட இடமில்லை. நமக்கு கொட்டாவி வராது, தூக்கம் வராது. இது போன்ற எதெல்லாம் மனிதனுக்கு உபாதைகளாகவும் தொந்தரவுகளாகவும் இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அனைத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம்தான் சொர்க்கம் என்பது. வெறும் நிம்மதி என்பது மட்டுமே அங்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னல் ஜன்னத ல துனஜ்ஜது வ துஸய்யனு மினல் ஹவுலி இலல் ஹவுல். சொர்க்கம் இருக்கிறதே ஒரு வருடம் முழுவதும் அலங்கரிக்கப்படுகிறது. லி துஹூலி ஷஹ்ரி ரமலான், ரமலான் என்கிற ஒரு மாதம் உங்களிடத்திலே வருவதற்காக வேண்டி. அடுத்து சொன்னாங்க, ஃபைதா கான அவ்வலு லைலத்தி மின் ரமலான், ரமலானினுடைய முதல் நாள் இரவு வந்துவிட்டால், ஹப்பத் ரீஹும் மின் தஹ்தல் அர்ஷி, அரிசுக்கு கீழே அல்லாஹ்வினுடைய சிம்மாசனத்துக்கு கீழிருந்து காற்று வீசிக் கொண்டிருக்கும் சொர்க்கத்தினுடைய காற்று, யுகாலுலஹா அல் மசீரா, அதற்கு மசீரா என்ற பெயர் இருக்கிறது. ஃபதஸ்பகு வரக அஷ்ஜாரில் ஜன்னதி, அது எல்லா சொர்க்கத்தினுடைய இலைகளையும் கீழே உதற வைத்துவிடும். வ ஹலகல் மசாரிஅ ஃபயஸ்மஉ தாலிக தின்னீனுன் லம் யஸ்மஉ ஸாமிஊன ஹஸன மின்ஹு, அதே போல அழகிய சத்தங்கள் எல்லாம் அதனால் ஏற்படும் என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானினுடைய வருகையால் அல்லாஹ் சொர்க்கத்தை எப்படி அலங்கரிக்கிறான் என்பதை சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னா, ஃபதப்ரசுல் ஹூருல் ஐனு ஹத்தா யக்மஅன யகும்ன அலா ஷரஃபில் ஜன்னதி ஃபயுனாதீன. ஹூருலீன் என்கிற சுவனத்து பெண்கள் ரமலான் வந்துவிட்டால் சுவனத்தில் இருந்து அழைப்பு கொடுப்பார்களாம். ஹல்மின் ஹாத்திபின் இலல்லாஹி ஃபயுஸவிஜஹுல்லாஹு தஆலா சுப்ஹானஹு மின்னா, யாராவது எங்களை திருமணம் முடிக்க விரும்புகிறீர்களா இந்த ரமலானினுடைய காலத்துல? சும்மா யகுல்னா, பிறகு சொல்வாங்களா, யா ரில்வான், சொர்க்கத்தினுடைய பாதுகாவலரான ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, மா ஹாதிஹில் லைலா, இது என்ன இரவுன்னு கேட்பாங்களா அந்த ஹூருலீன்கள். அப்ப ஃபயுஜிபுஹுன்ன பித்தல்பியா, அப்போது அவர்கள் அவர்களுக்கு தல்பியாவை கொண்டு மலக்குமார்கள் பதில் கூறுவார்கள். யா ஹைராத்துன் ஹைசான் ஹாதிஹி அவ்வளு லைலத்தின் மின் ஷஹரி ரமலான். ஓ அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட பரிசுத்தமான பெண்களே, இதுதான் ரமலானினுடைய முதல் இரவு என்று ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பதில் தருவாங்களாம். வயகூலுல்லாஹு, அப்ப அல்லாஹ் சொல்வானா, யா ரில்வான், ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, சொர்க்கத்தினுடைய பாதுகாவலராக இருப்பவரே, காவலராக இருப்பவரை, இஃப்தஹ அபுவாப சாயிமீன் அபுவாபல் ஜினானி சாயிமீன, சொர்க்கத்தினுடைய கதவுகளை எல்லாம் திறந்து வையுங்கள் நோன்பாளிகளுக்காக வேண்டி. பின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உம்மத்தினர்களான அதிலே இருக்கக்கூடிய நோன்பாளிகளுக்காக வேண்டி நீங்கள் சுவனத்தினுடைய கதவுகளை திறந்து வையுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போடுவான். அடுத்து சொல்றாங்க, வயகூலு யா ஜிப்ரீல் இஹ்பிதி இலல் அர்தி ஃபஸஃபத மரதத்து ஷயாத்தீன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுவானா, ஜிப்ரீல் அவர்களே நீங்க பூமிக்கு விரைந்து செல்லுங்கள், அட்டூழியம் புரிகிற சைத்தான்களை பிடித்து வாருங்கள், அவர்களுக்கு விலங்கிடுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுவான். அடுத்து சொன்னாங்க, சும்மா அக்கதிஃபுஹும் ஃபில் ஜிப்பில் பிஹாரி, கடலினுடைய அடித்தளங்களிலே அவர்களை போட்டு வைத்து விடுங்கள் ரமலான் முடிகிற வரை அப்படின்னு அல்லாஹ் சைத்தான்களை கூட பிடித்து வைத்து விட்டான். அப்ப இதெல்லாம் எதற்காக அல்லாஹ் செய்கிறான்? ஏன் தெரியுமா? அடியான் எப்படியாவது இந்த மாசத்துல, அதாவது சொல்லுவாங்க, துணி கடைகளிலேயும் மற்ற கடைகளிலெல்லாம் ஆடி தள்ளுபடி என்று ஒன்று போடுவாங்க. அது எதுக்காகன்னா தன்னுடைய கடையில அதிகமான கஸ்டமர் வந்து வாங்கணும் அப்படின்ற ஒரு யுத்திக்காக வேண்டி பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. ஆனா அல்லாஹ் என்ன நாடுகிறான்? எப்படியாவது எனது அடியான் சூனத்திற்குள்ள நுழைய வேணும்னு சொல்லி தள்ளுபடியை மட்டும் போடாம நன்மைகளை மட்டும் வாரி வழங்காமல் அல்லாஹ் நம்மை யாரெல்லாம் கெடுக்கின்றார்களோ அப்படிப்பட்ட சைத்தான்களுக்கும் அல்லாஹ் விலங்கிடுகிறான். அப்ப நம்ம சொர்க்கத்துக்கு போகணும்னு அல்லாஹ் அவ்வளவு ஆசைப்படுகிற போது நாம் ஏன் ஆசைப்படக்கூடாது? சொல்றாங்க, ரமலான் வரு வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம அதிக அதிகமாக துவாக்களிலும் அமல்களிலேயும் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா மனுஷனுக்கு தேவையில்லாத மனிதன் கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள் இருக்கும். அவரவருடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அல்லாஹ் அவர்களுக்கு சோதனைக்காக வேண்டித்தான் இந்த தேவைகளை வைத்திருக்கிறான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும், உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கையையும் மரணத்தையும் படைச்சதே உங்களை சோதிப்பதற்காக வேண்டிதான் என்று இறைவன் கூறுகிறான். அப்ப சோதனைக்கு தக்கவாறு வாழ்வுகள் இருக்கிற போது அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் மட்டும்தான் அந்த தேவைகள் நிறைவு பெறும் என்கிற ஒரு நம்பிக்கையும் நம்மிடத்திலே வர வேண்டும். அப்ப ரமதான் வந்து விட்டால் எப்படியெல்லாம் நம்ம இவ்வளவு காலம் வழி தவறி இருந்துட்டோம், இனிமேல் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பட்டியல் போட்டு வணக்க வழிபாடுகளிலே நாம் ஈடுபட கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ஷைத்தான் என்ன செய்வானா, ஹதீஸ்ல வரும், ஒவ்வொரு நாளினுடைய இரவிலேயும் ஷைத்தான் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலின் மீது போடுகிறான். தன்னுடைய கூட்டாளிகளை எல்லாம் அழைத்து அந்த இடத்துல மீட்டிங் போடுறான். அப்படி போடுகிற போது ஒவ்வொரு ஷைத்தானும் சொல்வானா, நான் இவனை இப்படி வழிகெடுத்தேன், நான் அவனை அப்படி வழிகெடுத்தேன்னு சொல்லுவானா. அப்படி சொல்கிற போது ஒரு ஷைத்தான் சொல்வானா, நான் ரெண்டு கணவன் மனைவியை பிரிச்சுட்டேன் அப்படின்வானா. அப்ப அவனை கூப்பிட்டு வாடா, நீ செஞ்சதுதான் இருக்கிறதுலேயே ஒரு பிரயோஜனமான காரியம்னு சொல்லி அவனை கட்டி தழுவுவான் என்று ஹதீஸ்ல வருது. அப்ப எப்படியெல்லாம் ஒரு மனிதனை வழிகெடுத்தால் அவன் நரகத்திற்கு போக வேண்டும் என்பதை ஷைத்தான் செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் நம்முடைய கடமை என்ன? எப்படியெல்லாம் அமல் செய்தால் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், எப்படியெல்லாம் நாம் ஹதீஸின்படி அமல் செய்தால், என்னென்ன திக்ருகளை எல்லாம் செய்தால் நாம் அதிக அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றத பட்டியல் போட்டு ஒரு மனிதன் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாதம்தான் ரமதானினுடைய மாதம். அதே மாதிரி ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உத்தியத்து உத்தியத்து உம்மதி ஃபீ ஷஹரி ரமலான ஹம்சு ஹிசாலின், ரமலானினுடைய மாசத்துல என்னுடைய உம்மத்துக்கு ஐந்து விதமான சிறப்புகள் கொடுக்கப்படுகிறது அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, லம் துஅத உம்மத்துன் கபலஹா, என்னுடைய உம்மத்துக்கு முன்னாடி வந்த எந்த உம்மத்தினர்களுக்கும் இந்த சிறப்பு கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் சிறப்பு என்ன தெரியுமா? லஹுலூஃபு ஃபமி ஸாயிமி அத்யபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்கி. கஸ்தூரி மணம் இருக்கிறது இல்லையா, கஸ்தூரி மணக்கும். அப்படிப்பட்ட கஸ்தூரி மணத்தை விட ரொம்ப உயர்ந்தது அல்லாஹ்விடத்திலே ஒரு நோன்பாளியினுடைய வாயில் வீசுகிற துர்வாடை. துர்வாடையை யார் தெரியுமா கண்டுகொள்ள மாட்டா? நம்ம இன்னைக்கு சாதாரணமாக காலையில விழிக்கின்றோம், எழுகின்றோம், நம்முடைய துர்வாடை நமக்கு தெரியும். எவ்வளவு மோசமான துர்வாடைனா பக்கத்துல யாராவது கிட்ட நெருங்க முடியுமா? முடியாது. ஆனால் அல்லாஹ் எதை விரும்புகிறான்? எனக்காக வேண்டி நீ பசித்திருக்கிறாய், எனக்காக வேண்டி நீ தொழுக போகின்றாய், எனக்காக வேண்டி என்னிடத்திலே நீ என்னுடைய சன்னிதா சன்னிதானத்திற்கு நெருங்கி வரப்போகிறாய் என்று சொன்னால் உன்னுடைய துர்வாடைகளை கூட நான் கஸ்தூரியாக நினைக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஒவ்வொரு மனுஷனும் நோன்பு வைக்கிற போது, யா அல்லாஹ் சாப்பாட்டை மட்டும் நான் நினைச்சு நான் நோன்பு வைக்கல, நான் இந்த சாப்பாடு சாப்பிடுவதையும் குடிப்பதையும் என்னுடைய உணர்ச்சிகளையும் உனக்காக கட்டுப்படுத்தி இருக்கிறேன் என்று சொன்னால் நீ எப்படியாவது என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா சொர்க்கத்தை விட அல்லாஹ்வினுடைய பொருத்தம் உயர்ந்தது. சொர்க்கம் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஒன்றுதான். இப்ப ஒரு ஒரு அம்மா இருக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு பத்து பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த பத்து பிள்ளைக்குமே அந்த அம்மா பத்து ரூபாய் நோட்டை கொடுத்துருது. இன்னொரு பிள்ளை இருக்கிறார், அந்த பிள்ளைகிட்ட மட்டும் நீ என் கூட எப்பவுமே இரு அப்படின்னு சொல்லுது. இப்ப எது சிறந்தது? ஒரு பிள்ளை இடத்தில் மட்டும் என்னோட நீ எப்போதுமே இரு என்று சொன்னார்களே, எப்ப பார்த்தாலும் அந்த பத்து ரூபா கிடைக்கும் அம்மாவோட இருந்தா. அது போலத்தான் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் சென்று விட்டால் உலகத்தினுடைய அத்தனை அரசாட்சிகளும் உங்களுக்கு அடிபணிந்து விடும். அப்ப அப்படிப்பட்ட அல்லாஹ்வை நீங்கள் அடைய வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் ரமலானினுடைய நோன்பை நீங்கள் வைக்க வேண்டும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அடுத்த சிறப்பு சொன்னாங்க, லஹும் அல் மலாயிகத்து ஹத்தா யுஃப்திரு. மலக்குமார்கள், இரண்டாவது சிறப்பு இந்த உம்மத்துக்கு, மலக்குமார்கள் நீங்கள் இஃப்தார் செய்கிறவரை உங்களுக்காக வேண்டி, நோன்பாளிகளுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருப்பார்கள். அப்ப இந்த சிறப்பு யாருக்குமே கிடைக்காத ஒரு சிறப்பு, அதை அல்லாஹ் தருகிறான். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தையும் இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டும். முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறு முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று ஓதுவார்கள். நம்மள எத்தனை பேர் பாவங்களையே செய்யாத மனிதர்களாக இருந்தாலும் ஸல்லல்லாஹு செஞ்சாங்க. ஆனால் நம்ம பாவங்களையே செய்து கொண்டிருந்தாலும் நம்மள எத்தனை பேர் ஒரு நாளைக்கு நூறு தடவையாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்கிறோம்? அட்லீஸ்ட் ஒரு மூணு தடவையாவது நம்ம எத்தனை பேர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று சொல்கிறோம்? பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ் ஹதீஸ் குதுசியிலே சொல்கிறான், ஒரு மனிதன் பாவம் செஞ்சுட்டு திரும்பி என்னிடத்துல ஓடி வந்தா அதை அல்லாஹ் எப்படி விரும்புகிறான் தெரியுமா? ஒரு பாலைவனத்துல ஒரு மனிதர் ஒட்டகத்தை மேய்ச்சிட்டு போறாரு. திடீர்னு அவருடைய பொருள் எல்லாம் காணாம போயிடுது. அவருடைய ஐடி கார்டுல இருந்து எல்லாமே அதுல தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் தேடி தேடி போய் தன்னுடைய ஒட்டகத்தை தேடி களைச்சு போயிடுறாரு. சாயங்காலத்துல அந்த ஒட்டகத்தின் மீது உள்ள பொருட்களோடு அவருக்கு கிடைத்தால் அவருக்கு எவ்வளவு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் ஒரு அடியான் தன்னுடைய வாசலை நோக்கி வந்தால், எப்படிப்பட்ட அடியான்? பாவமே செய்யாத அடியான் இல்ல, பாவத்தை எல்லாம் செய்துவிட்ட ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய வாசலிலே தேடி வருகிற போது அல்லாஹ் அப்படி சந்தோஷப்படுகிறான். அப்ப அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றது தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் தரம் நோக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரமலானிலே எப்படியாவது நான் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக தக்பீர் கட்டணும். எவ்வளவு காலம் தக்பீர் கட்டி தொழுதிருப்போம், ஆனால் ஜமாத்தை நாம் தவறுவிட்டிருந்தால் அந்த ஜமாத்தைகளை எல்லாம் பிடித்து அதனுடைய நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அப்ப எப்படியாவது அல்லாஹ்வை அடையணும் அப்படின்றது தான் நம்முடைய நோக்கம். சொல்லுவாங்க, நம்ம தக்பீர் கட்டுகிற போது காது வரை நாம் கைகளை உயர்த்துகிறோமே, எதனால தெரியுமா? எனக்கு முதுகுக்கு பின்னால் என்னுடைய உலகத்தை, என்னுடைய இதயத்திலே இருந்த இவ்வளவு காலம் இருந்த என்னுடைய உலக ஆசைகளை எல்லாம் நான் பின்னாடி தூக்கி போட்டுட்டு அல்லாஹு அக்பர், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன் என்கிற எண்ணத்திலே நான் தக்பீர் கட்டுகிறேன் யா அல்லாஹ் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு மனிதன் தக்பீர் கட்டணும். தனக்கு முன்னாடி சொர்க்கம் இருக்கிறது, பின்னாடி நரகம் இருக்கிறது. நம்ம தொழுகிற தொழுகை தான் கடைசி தொழுகை. தொழுது முடித்தவுடன் நம்முடைய ரூஹை இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் வாங்க காத்திருக்கிறார்கள் என்கிற எண்ணத்தோடு ஒரு மனிதன் தக்பீரை கட்டி அல்லாஹுக்கு முன்னால் தொழுக வேண்டும். நம்ம நினைக்கிறோம், காசு பணங்களை தேடி அலைந்து விட்டால் நம்ம பெரிய பணக்காரங்களாயிடலாம், வயசான காலத்தில் நம்ம தொழுது கொள்ளலாம் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அயனமா தக்கூனோ யுதுரிக்குமுல் மௌத், நீங்க எங்கிருந்தாலும் மௌத் உங்களை வந்து அடைந்து விடும். எத்தனை வயசுல மௌத்தா போவோம் நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப ஆக மொத்தத்துல அல்லாஹ்வினுடைய நினைவுக்காக வேண்டி அட்லீஸ்ட் குறைந்தபட்சமாக ஒரு தொழுகை எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு பத்து நிமிடங்கள் அல்லது பதினைந்து நிமிடங்கள். இந்த பதினஞ்சு நிமிஷத்தை நீங்க அல்லாஹ்வுக்கு தர யோசித்தால் வாழ்க்கை முழுவதுமே கஷ்டத்தை அல்லாஹ் கண்டிப்பாக கொடுத்து கொண்டே இருப்பான். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நியமத்துகளை மட்டுமே, காசு பணங்களை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தா அந்த மனிதன் கேட்கிற வார்த்தையை அல்லாஹ் சொல்றான், ரப்பி அக்ரமன், யா அல்லாஹ் என்னை இன்னும் நிறைய காசு பணத்தை கொடுத்து இன்னும் பெரிய ஆளா ஆக்குன்னு சொல்லி மனிதன் கேட்பானா. அடுத்ததே அல்லாஹ் சொல்றான், அந்த மனிதனுக்கு இவ்வளவு காலம் காசு பணத்தை கொடுத்தானே அந்த மனிதனுக்கு சும்மா நம்முடைய அடியான் தானே ஒரு சோதனையை கொடுத்து பார்ப்போம்னு அல்லாஹ் கொடுத்துட்டா ரப்பி அஹானன், இவ்வளவு காலம் கொடுத்த நியமத்துக்களை எல்லாம் மறந்துவிட்டு என் ரப்பு என்னை அசிங்கப்படுத்திட்டான்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவான். அவ்வளவு நன்றி கெட்டவனாக மனிதன் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத், நிச்சயமாக மனிதன் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அப்ப நம்ம எப்ப நன்றியுள்ளவனாக மாறுவது? சொல்லுவாங்க ஒரு நல்லடியாரை பற்றி. அந்த நல்லடியார் என்ன செய்வாராம், மேல அல்லாஹ்வினுடைய வணக்கத்தில் ஈடுபடுறதுக்காக வேண்டி மலை மேல போய் உட்கார்ந்துட்டாராம். அவர் மலையிலே அல்லாஹ்வை வணங்குகிற போது அல்லாஹ் தாலா அவருக்கு எப்பயுமே பழங்களையும் கனிகளையும் பக்கத்தில் இருந்த மரங்களின் மூலமாக கொடுத்திருந்தான். ஆறுகளின் மூலமாக தண்ணி குடிச்சிட்டு அவர் வாழ்ந்துகிட்டு வந்தார். திடீரென்று அல்லாஹுவுக்கு ஒரு யோசனை, அவரை சோதிக்கணும்னு அல்லாஹ் நாடிட்டான். என்ன பண்றான், உடனே அல்லாஹு தாலா அவருக்கு கொடுத்துட்டு இருந்த எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்றான். ஸ்டாப் பண்ண உடனே அவர் ஒரு நாள் பொறுமையா இருக்கிறாரு, ரெண்டு நாள் பொறுமையா இருக்கிறார், மூணாவது நாள் அவர் மனிதர் தானே, அதனால மலையை விட்டு கீழே இறங்கி வந்துடுறாரு. கீழே இறங்கி வந்து எல்லாருடைய வீட்லையும் அம்மா எனக்கு பசிக்குதுன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாரு. இவருக்கு பின்னாடியே ஒரு நாயும் வருது. அந்த நாய் இவரை பார்த்து குலைக்குது. அந்த வீட்டில இருந்து ஒரு அம்மா வந்து இவருக்கு மூணு ரொட்டி கொடுக்குறாங்க. அந்த மூணு ரொட்டி என்ன செய்யறாரு, இவர் நாய் குலைச்ச உடனே அந்த நாய்க்கு ஒரு ரொட்டியை போட்டுறாரு. அந்த நாய் அந்த ஒரு ரொட்டியை சாப்பிட்டுருது. மறுபடியும் அந்த நாய் என்ன செய்யுது, சாப்பிட்டு முடிச்சுட்டு இவருடைய கையில மீதி ரெண்டு ரொட்டி இருக்கு இல்லையா, அதை பார்த்து மறுபடியும் குலைக்குது. வேற வழியே இல்லாம சரின்னு சொல்லி அந்த ஒரு ரொட்டியை போடுறாரு. அதுல ஒரே ஒரு ரொட்டி மட்டும் தன்னுடைய கையில வச்சிருக்கிறார். மறுபடியும் அந்த நாய் ரெண்டாவது ரொட்டியும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் குலைக்குது. அப்ப மறுபடியும் வேற வழியே இல்லாம சரி மூணாவது ரொட்டி நாய் தானே பாவம், நம்மளாவது அறிவுள்ள ஜீவனாக நாம் இருக்கிறோம், அறிவில்லாத ஜீவன் பசியோடு இருக்கிறது, அதனால நம்ம அது கொடுத்துடலாம் சொல்லி மூணு ரொட்டியும் நாய்க்கு கொடுத்துட்றாரு. கொடுத்ததற்கு பிறகும் அந்த நாய் அந்த மனிதரை பார்த்து குலைக்கிறது. உடனே அந்த மனிதர் கேட்டாரா, என் நாயே உனக்கு அறிவில்லையா, மூணு ரொட்டி தான் எனக்கே கிடைச்சது, அந்த மூணையுமே நான் உனக்கு போட்டுட்டேன், மறுபடியும் மறுபடியும் என்ன பார்த்து குலைச்சிக்கிட்டு இருக்கிறையே அப்படின்னு அவர் கேட்டாராம். அப்ப அந்த மனிதரை பார்த்து அந்த நாய் கேட்டதாம், நீ மூணு தடவை எனக்கு ரொட்டி போட்ட, ஆனா மூணு தடவையும் போட்டது நீ தான் எனக்கு தெரியும், அதனால நான் உன்னை தவிர வேற யார்கிட்டையும் போகல. இவ்வளவு காலம் அல்லாஹ மட்டும்தான் நீ நம்பி வணங்கிட்டு இருந்தா, அல்லாஹ் தான் உனக்கு உணவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாலு நாள் உணவு தரலன்னு உடனே கீழ் வீட்டுக்கு வந்து கெஞ்ச ஆரம்பிச்சுட்டியே, அல்லாஹ் கிட்ட கையேந்தாம உனக்கு அறிவில்லையான்னு அந்த நாய் கேட்டுச்சான். அப்ப நமக்கு கஷ்டம் வருகிற போது மட்டுமே அல்லாஹ்வின் கையேந்தி அழைக்கின்ற நாம் எல்லா சூழ்நிலைகளிலேயும் ரிசுக்கை எனக்கு அளிப்பவன் இறைவன் என்கிற நம்பிக்கை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். சொன்னாங்க இப்ராஹிம் பின் அத்ஹம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் பாவத்தை செய்யாததுக்கு காரணம், அல்லாஹ்வுடைய வணக்கத்தில் ஈடுபடுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுல சில காரணங்கள் சொல்லுவாங்க. அதுல முதல் காரணம் என்னன்னா, அஅலமு அன்ன ரிஸ்கி லா யஅகுதுஹு கைரி.
எனக்கு தெரியும் என்னுடைய ரிசுக்கு அல்லாஹ் நாடி விட்டால் அது எனக்கு மட்டும்தான் கிடைக்கும், என்ன தவிர யாருடைய யாராலையும் என்னுடைய ரிசுக்கை எடுக்க முடியாது. அப்ப நீங்க இந்த உலகத்துல பிறந்த உடனேயே ஒவ்வொரு பராத்தினுடைய இரவிலேயும் அல்லாஹ் தஆலா அந்த வருஷத்துல உங்களுக்கு என்னென்ன ரிசுக்கு கிடைக்க போகுது, எவ்வளவு காசு பணத்தை நீங்க சம்பாதிக்க போறீங்க, எல்லாத்தையுமே எழுதி பினிஷ் பண்ணிடுவான். ஆனாலும் மனிதன் இருக்கிறானே, காசு எனக்கு வேணும் எனக்கு வேணும் தானாக தேடி அலைகிறான். அப்ப தலையில எழுதப்பட்ட ஒன்று உங்களுக்கு கிடைத்துத்தான் தீரும். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வை நெருங்குகிற போது அந்த கிடைக்கின்ற ரிசக்கிலே பரக்கத்து கிடைக்கும். இப்ப ஒரு தொழுகையாளி சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலேயும் தொழுகை இல்லாதவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்திலையும் பாத்தீங்கன்னா வீண் விரயங்கள் தொழுகை அல்லாதவருக்கு ஏற்படும். வீண் விரயங்களை விட்டு அல்லாஹ் தொழுகையாளியை பாதுகாக்கின்றான். அதுபோல நன்மைகளை செய்வதற்கு ஒரு மனிதன் ரமலானினுடைய மாதத்தை அதிக அதிகமாக பயன்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா நல்லடியார்கள் அப்படித்தான் இருந்தாங்க. நாம் தான் இன்னைக்கு ரமலானுடைய மாசத்துல வெறும் கஞ்சிக்காகவும் அல்லது நோன்பு திறக்கக்கூடிய விஷயங்களுக்காகவும் நம்ம நோன்பு வைக்கிறோமே தவிர, அல்லது இன்னும் சொல்ல போனா நம்மால எல்லாமே உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருப்பதுடனே நோன்பை விட்டு கொண்டிருக்கிறோம். தொழுகையை மாதிரியே நோன்பை என்ன செய்கிறோம், சாதாரணமான இதுவும் ஒரு வணக்கம் தானே என்கிற ஒரு அசால்ட்டாக நாம விட்டுடுறோம். ஆனா அல்லாஹ் நினைத்தால், சலதாசன் சொல்லுவாங்க, அல்லாஹ் நினைத்தால் அவன் பிடிக்கணும்னு நினைச்சிட்டான்னா ஒரு அணு அளவும் நம்மால தப்பிக்க முடியாது. ஒரு கேமராவை வச்சு நம்மளை வாட்ச் பண்றாங்கன்னு வைங்க, நம்மால மறக்க முடியுமா? நம்ம செஞ்ச விஷயத்தை மறக்க முடியாது. அது போல அல்லாஹ் இரண்டு மலக்குகளை நம்முடன் வைத்திருக்கிறான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நீங்க வெளியில விடுற மூச்சு எந்த அளவுக்கு இருக்கிறது, இந்த உயிர் வாழுகிற போது நீங்க எவ்வளவு மூச்சு விட்டீங்க, என்ன மூச்சு விடும்போது என்ன என்ன நினைத்தீர்கள் என்பது முதல் கொண்டு அல்லாஹ்வுக்கு தெரிகிற போது நீங்கள் அல்லாஹ்வை ஏமாற்றி விட்டு நம்முடைய வாழ்க்கையை கழித்து விட முடியாது. சொல்றாங்க, கான முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, சஹீஹான ஹதீஸ் கிதாபான புகாரி என்ற கிதாபை எழுதினவங்க என்ன செய்வாங்கன்னா, யக்துமு ஃபீ ரமதான ஃபின் நஹாரி குல்ல யௌமின் கத்மத்தன், காலையிலே ரமதானினுடைய அதிகாலையிலே ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு குர்ஆனை முழுமையாக முடிப்பார்கள். வயகூமு பாத தராவீஹி குல்ல சலாசுல் சலாசுலையாரின் பி கத்மத்தின், அதே போல இரவுல தராவீஹ் தொழுகைக்கு பிறகு அவங்க இரவு தொழுகைன்னு தொழுவாங்க. அதுல மூணு நாளைக்கு ஒரு குர்ஆன் என்று கணக்கு வைத்து முடிப்பார்கள். ஏன் இதெல்லாம் செய்யணும்னு கேட்டா, ரமலானிலே அல்லாஹு தாலா குர்ஆனை ஓதுகிற போது ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை. ஹதீஸ்ல வரும், அலிஃப் லாம் மீம் என்கிறது ஒரு எழுத்து, அது மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துல அலிஃப் என்பதற்கு பத்து எழுத்து, லாம் என்பதற்கு பத்து எழுத்து, மீம் என்பதற்கு பத்து எழுத்து, பத்து நன்மைகள். அப்ப மூணு எழுத்துக்களை நீங்க சொன்னாலே உங்களுக்கு முப்பது நன்மைகளை அல்லாஹ் கொடுக்க தயாராக இருக்கிற போது வணக்க வழிபாடுகளிலே அதிக அதிகமான நேரங்களை நாம் செலவிட வேண்டும். அதே மாதிரி சல்லல்லாஹு சொன்ன ஒரு வார்த்தை கடைசியாக சல்லல்லாஹு ஷாபானுடைய கடைசி நாள்ல சொன்னாங்க, அவ்வளவு ரஹ்மத்துன், இந்த ரமதான் இருக்கிறதை முதல் பத்து ரஹமத்தாக இருக்கிறது, அவுசத்துஹு அதுல நடுவில் வரக்கூடிய பத்து அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத் மன்னிப்பாக இருக்கிறது, மூன்றாவது பத்து நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. எனவே வல்ல ரஹ்மான் ரமலானினுடைய அனைத்து சிறப்புகளையும் பயன்படுத்தி கொண்டு அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலேயே நாம் கடப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.